கடமையாது உரிமையாது, எது செய்தால் இனிமையான கடமையாக இருக்கும் என்று ஆண்டாள் திருப்பாவையில் பல பாசுரங்களாலே அருளி செய்கிறாள். திருப்பாவைக்கே பெருமை, இது பாதகங்கள் தீர்க்கும், நமக்கு இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் பாவங்களையும் தொலைக்கும். அதன்படிக்கு வாழ்ந்தோமானால் பரமன் அடிகாட்டும் பெருமானுடைய திருவடிகளையே காட்டி கொடுக்கும். வேதம் அனைத்துக்கும் வித்து. வடமொழியில் வேதம் இருந்து நம்மை இன்னென்னதை செய் இன்னென்னதை செய்யாதே என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் நம்முடைய மொழியாம் தமிழ் மொழியில் அந்த வேதத்தையே பழ ரசமாக பிழிந்து நமக்கு திருப்பாவை முப்பது பாசுரங்களாய் ஆண்டாள் ஈந்தாள். அதுவும் சிறுமி பாடியபடியால் அதில் சொல்லப்பட்ட கருத்துகள் எளிமையாக உள்ளன, நமக்கும் எளிதில் புரிந்து செய்யத்தக்க வகையில் உள்ளன. நாம் பார்த்து கொண்டு வரும் வரிசையில் நம்முடைய செயல்கள் என்னவாக இருக்க வேணும்? முதல் நாள் சந்தித்த போது நம்முடைய தூக்கம் எதுன்னு கூறினேன். அனாதி காலமாக பிறப்பு இறப்பு சுழலில் அகப்பட்டு இந்த உடலே ஆத்மான்னு புரிந்து கொண்டு கர்மங்களை போக்க வழி தேடாமல் மீண்டும் மீண்டும் அனாதி கால வாசனை ருச்சி இவற்றோடையே செயல்களில் ஈடுபடுகிறோம். இதுதான் தூக்கம். நம்மையும் மறந்து பகவானையும் மறந்து பெருமானுடைய தொண்டுகளையும் இழந்து, ஓ இழந்து விட்டோமேங்கிற வருத்தம் கூட இல்லாமல் பல காலத்தையும் போக்கி இருக்கிறோம். இதெல்லாம் நம்முடைய தூக்கம். அந்த தூக்கம் கலைந்தது, விழிப்பு வந்தது. தேகத்தை காட்டிலும் ஆத்மா வேறுபட்டவர்னு புரிந்து கொண்டோம். இது பொதுவாக எல்லாருக்கும் வாழ்க்கையிலேயே புரிந்துவிடும். உடலும் ஆத்மாவும் ஒன்றாக இருக்குமா? அவர் ஞானம் உடையவர், நான் தான் அந்த ஆத்மா. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஞானம் அபாரம். ஆனால் அது தெரியாமல் தவித்தோம். இப்போது தெரிந்துவிட்டது. நமக்கே நம்மை பற்றி தெரியாமல் இருக்குமா என்றால் அதுதான் அதில் வியப்பு. ஹனுமாருக்கு இக்கரையிலேருந்து அக்கறைக்கு கடலை தாண்ட வேண்டும், சீதையை தேட வேண்டும். ஆனால் தனக்கு அந்த சக்தி கிடையாதுன்னு நினைத்துத்தான் வெறுமனே இருந்தார். ஜாம்பவான் நினைவூட்டின பிற்பாடுதான் அவருக்கு புரிந்தது.
அதை போல நம்ம ஒத்தொத்தரும் ஜீவாத்மா அதீத ஞானம் உள்ளவர்கள். ஆனாலும் அது தெரியாமல் உழன்று கொண்டிருக்கிறோம். அது தெரிந்து நான் பெருமானுக்கு தொண்டன்னு புரிந்து விடுமானால் அதுதான் விழிப்பு. இதை ரெண்டாம் நாள் சந்தித்த போது பார்த்தோம். விழித்த பிற்பாடு என்ன செய்ய வேண்டும்? காலை விழித்தோம், முகம் கழுவ வேண்டும், பல் தேய்க்க வேண்டும், குளிக்க வேண்டும், பூஜை செய்ய வேண்டும், சாப்பிட வேண்டும், வெளியே செல்ல வேண்டும். இதெல்லாம் தானே வரிசையில் செய்வோம். மாலை வர வேண்டும், மறுபடியும் கைகால அலம்பி குளிக்கலாம், பெருமானை பூசிக்கலாம். பின்னர் அதற்குரிய நமக்குண்டான உணவு பழக்கம் வழக்கம், கூட இருக்கிற எல்லாரோடையும் பேசிப்போம், சிரிப்போம், கடைசியாக தூங்க போவோம். இதுதானே தினமும் செய்வோம், செய்யலாம். நம்முடைய தர்மத்துக்கு இருக்கிற பெருமையே இதை போல நாம் அன்றாட செய்யக்கூடிய செயல்களையே வைத்து அதில் தர்மத்தை கோத்து எப்படி இதுவே இந்த செயல்களே உன்னை பெருமானுக்கு அருகில் அழைத்து செல்லும். அதுதான் இந்த சனாதன தர்மத்துக்கே உண்டான ஏத்தம். ஏதோ தனித்து செய்ய வேணும். கோவிலுக்கு போகிறோம், எல்லாம் செய்கிறோம், ஆனா அது அத்தனையுமே நம் வீட்டிலும் இருக்கிறதே. கோவிலுக்கும் போகலாம், உற்சவங்களில் பங்கு கொள்ளலாம், புனித தலங்களுக்கு செல்லலாம், யாத்திரை போகலாம், நீராடலாம், இதெல்லாம் ஒரு பக்கம். அன்றாட நம் வீட்டிலேயே ஒவ்வொருவனுக்கு விதிக்கப்பட்ட அனுஷ்டானங்களை செய்து சொல்ல வேண்டிய பாசுரங்கள் ஸ்லோகங்களை சொல்லி மனதார பெருமான தியானித்து நம் இல்லத்தில் இருக்கும் சுவாமிக்கு பூஜை செய்து அப்படியே ஒரு வழக்கம் இந்த தர்மத்தில் சட்டமாக இயற்றப்பட்டுள்ளது. அதுதான் நமக்கு பிடித்தமாகவும் இருக்கும், அதை காட்டிலும் நடைமுறைக்கு சாத்தியமாகவும் இருக்கும். ஆண்டாள் ஒரு பாசுரத்தில் நாம் என்னென்ன செயல்களில் ஈடுபட வேண்டும், இதெல்லாம் செய்ய வேண்டும், இதெல்லாம் செய்யக்கூடாது, செய்ய வேண்டியவைகளை சொல்லுகிறாள், தவிர்க்க வேண்டியவைகளும் சொல்லுகிறாள். ரெண்டாவது பாசுரம் சொல்லுகிறேன், மூணாவது பாசுரத்திலிருந்தும் பார்ப்போம், பதினேழாவது பாசுரத்திலிருந்தும் பார்ப்போம். இதற்கெல்லாம் பலம் என்னங்கிறத கடைசி ரெண்டு பாசுரத்தாலே சொல்லுகிறேன். ரெண்டாவது பாசுரமே, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசகள் கேளீரோ. நாம் பாவை நோன்பு நோற்க வந்திருக்கிறோம், இதற்கு என்ன செய்ய வேணும்னு காது கொடுத்து கேளுங்கள். முதல்ல கேட்க தயாராக இருக்க வேண்டும். கேட்டால்தான், கேள்வி ஞானம் வந்தால்தான் அதை சிந்தித்து செயல்படுத்த முடியும். எனக்காகவும் தெரியாது, யார் சொன்னாலும் கேட்டுக்கொள்ள மாட்டேன் என்றிருந்து விட்டால் எப்படி நல்லது தெரியும்? கேளீரோன்னு ஆண்டாள் சொல்லி செவிசாயுங்கள், கேளுங்கள். கேட்டு மனசளவுக்கு பட்டாத்தான் செயல்முறைப்படுத்த முடியும். கேட்கறதுக்கே காதிலே பஞ்சை வைத்து அடைத்து கொண்டால், அதனால கேள்வி மிக முக்கியம். சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம்னு பிரகலாதன் தன் தந்தையிடத்தில் கூறினான். முதல்ல பகவானை பத்தி நிறைய கேட்கறதுக்கு திருப்தி பட வேண்டும். சிரவணம்னு சொல்வார்கள், காதார கேட்டல். பேசுவதற்காவது மூடியிருக்கிற வாயை திறந்து பேச வேண்டும். ஆனா கேட்பதற்கு காதுகள் திறந்தே உள்ளன, அதான் லாபம்.
அதுவே தான் கஷ்டம். காது திறந்தே இருக்கவே யார் எத்த பேசினாலும் காதுக்குள் போய்விடும். ஆனா பேச வேண்டுமானால் மூடி இருக்கிற வாயை திறந்தா தானே பேச முடியும். நல்ல வேளை அந்த இடத்துல ஒரு மடை மூடப்பட்டிருக்கிறது, மூடினதை திறந்தா. ஆனா காது திறந்தே இருக்கிறபடியால் எப்போதும் யார் பேசினது உள்ள சென்று கொண்டே இருக்கும். நல்லவர்களை காது கொடுக்க வேண்டும், நல்ல வார்த்தைகளைத்தான் கேட்க வேண்டும். பேசுவதும் அதே. ஆண்டாள் கூறும்போது நான் நல்லது சொல்லலாம்னு வந்திருக்கிறேன், கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி. க்ஷீராப்தியிலே பார்க்கடலிலே பகவான் சயனித்திருக்கிறார். அவர் திருவடிகளை வாயார பாட வேண்டும். பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி. எதது செய்யக்கூடாது? எப்போதும் நமக்கு போக வஸ்துக்கள், அனுபவத்துக்கு போகத்துக்கு இருக்கிற வஸ்துக்கள், அதன் பக்கமே எண்ணம் போய்கொண்டிருக்க கூடாது. யோகத்திலே எண்ணம் செல்ல வேண்டும். போகம்னு ஒண்ணு, யோகம்னு ஒண்ணு. வேடிக்கையா சொல்லுவது உண்டு, ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டால் யோகி, இரண்டு வேளை சாப்பிட்டால் போகி, மூன்று வேளை சாப்பிட்டால் ரோகி. சாப்பிட்டு கொண்டே போனால் வியாதி பிந்தி கொண்டே போகும். இன்னும் எத்தனை வேளை தான் சாப்பிட போகிறோம்? ஒரே வேளை சாப்பிட்டு விட்டு இருந்தார்கள்னு அந்த காலத்தில் சொல்லுவார்கள். இப்ப அதுவும் சற்று மாற்றி ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரத்துக்குள் சாப்பிட்டு முடித்து விட வேண்டும், பாக்கி எல்லா நாளும் பட்டினி இருக்க வேண்டும். ஏகாதசி அன்னைக்கு என்ன சொல்லி கொண்டிருந்தோமோ அதே போல இன்று ரொம்ப பிரபலமா பல இடங்களிலும் பேசப்படுகிறது. ஆண்டாள் அதெல்லாத்தையும் சுருக்கி நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் இதெல்லாம் வேண்டாம், இந்த ஒரு மாசம் வேண்டாம் அப்படின்னா நமக்கு இருக்க வேண்டிய நோன்பு. ஒரு நோன்புன்னு சொன்னா அதற்குரிய கட்டுப்பாடு சட்டத்திட்டங்கள் இருக்கும். அடிக்கடி அதை நம்ம வைத்து கொண்டால், ஏகாதசி அன்னைக்கு ஒரு நாள் பட்டினி கிடக்கிறோம்னால் உடம்புக்கு ஓய்வு தானே. இது அறவை நிலையத்தை போல எப்ப பார்த்தாலும் வயரை அரைத்து கொண்டே இருக்கிறது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரமான நோய்வு கொடுக்க வேண்டாமா? தொழிற்சாலைகளுக்கு போனால் யந்திரங்கள்லாம் எப்போதும் செய்யுமா? வருஷத்துக்கு ரெண்டு நாள் அதெல்லாத்தையும் நம்ம பழுது பார்க்க வேண்டும்னு விடுமுறையை கொடுத்துருவார்கள். ஆனா நம்ம வயத்துக்கு விடுமுறை கொடுக்கறதே இல்லை. நாக்கு அரைத்து கொண்டே இருக்கிறது, பல்லு பிடுங்கி கொண்டே இருக்கிறது, வயத்துக்குள்ள போய்கொண்டே இருக்கிறதுனால் கொஞ்சமாவது ஓய்வு வேண்டாமா? அதனாலதான் சாப்பாட்டை குறைக்கணுங்கிறார். குறைக்கணும்னா யாரும் பட்டினி கிடக்க சொல்லவில்லை, அதற்குரிய நாளிலாவது இருக்க வேண்டுமா? அதை போல பேச்சை குறைக்க வேண்டும், செயலை கூட்ட வேண்டும், நல்ல சிந்தனைகளாக இருக்க வேண்டும், நன்றாக நடக்க வேண்டும், பயிற்சி பண்ண வேண்டும். இப்படி உடம்பை பாதுகாத்தால்தான் சிறந்த தொண்டுக்கு அது வழிவகுக்கும். அப்பதான் பல பேருக்கு நம்மால நல்லது செய்ய முடியும். உடம்பை எதற்காக பார்த்து கொள்ள வேண்டும்? மகா ஞானிகள், யோகிகள் இவர்களுக்கெல்லாம் ரொம்ப நோய்வாய்ப்பட்டார்கள் எப்போதாவது படித்திருக்கிறீர்களா? ராமனுக்கு உடம்பு சரியில்லையாம், ராமாயணத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்கிறதா? ஹனுமானால முடியவில்லையாம், பேச்சே இல்லை. அவர்களுக்கு ஏதோ வந்திருக்கும். ஆனா அதை தாண்டி அவர்களுடைய உணவு பழக்கம், தியான பழக்கம், அதுபோல உடற்பயிற்சி பழக்கம், இவை நன்றாக இருந்தால் தான் தொண்டே செய்ய முடியும்.
பார்த்து கொள்வது உடம்பை பார்த்துக்கிறது வேற எதற்காகவும் அல்ல. சரீரம் ஆத்தியங்கலு தர்ம சாதனம்னு சொல்லுவார்கள். இந்த சரீரம் தான் தர்மம் செய்வதற்குண்டான கருவி. இதை நன்றாகத்தான் பார்த்து கொள்ள வேண்டும். யோகம் கைகூட வேண்டுமானால் நல்ல தியானம் இருக்கணும், யோகம் இருக்கணும்னால் ஆகாரம், உணவு, அதே போல தூக்கம், செயல்பாடுகள், இவை ஒரு சட்டத்திட்டத்துக்குள்ள இருக்க வேண்டும். எப்போதும் சாப்பிடலாம், எதையும் சாப்பிடலாம், எவ்வளவும் சாப்பிடலாம், அது சரியே அல்ல. எதுவாக இருந்தாலும் ஒரு அளவுக்குட்பட்டு இருக்க வேண்டும். நெய் உண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலே நீராடி. ஒரு நாள் காலையில் எழுந்திருந்தால் சீக்கிரமே குளிக்க வேண்டும். அதுவும் மார்கழி மாதம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியும். மறுபடியும் இவைகளும் போக வஸ்துக்கள், அனுபவம், ஆனந்தம், சிரிப்பு பண்ணலாம். அதை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் பண்ணணுங்கிறது இல்லையே. ஓரளவுக்கு இளம் வயசாக இருக்கும்போது நன்றாக சாப்பிடுவோம். ஐம்பதாகிவிட்டால் அது அதற்கு கட்டுப்பாடு வந்தால் தானே நன்னா இருக்கும். ஆனால் நெய்யுண்ணோம், பால் உண்ணோம், மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம். நம் முன்னோர்கள் என்ன செய்ததில்லையோ அதை மாறி நம்ம நாமா பண்ண மாட்டோம். முன்னோர்கள் நமக்கு பாரத தேசத்தில் நம் குருக்கள் ஆச்சாரியர்கள் நிறைய செய்து செய்து எழுதி வைத்து விட்டார்கள். நாம் அதை ஒழுங்காக பின்பற்றினால் போதும். புதிதாக கண்டுபிடிக்க வேண்டிய தேவையே நமக்கு ஒன்றும் இல்லை. விஞ்ஞானம் முன்னேறட்டும், கண்டுபிடிப்பு வரட்டும். மாத்திரை மருந்துகள் நோய்வாய்ப்பட்டால் சரிப்படுத்துவதற்கு மருத்துவ முறைகள் எல்லாம் வரட்டும். ஆத்ம பரமாத்மாவை தெரிந்து கொள்வதற்கு இனிமேல் என்ன கண்டுபிடிக்க முடியும்? எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டது. மக்களுக்கு தர்மம் செய்வாய் உதவுவாய்ங்கிறதுக்கு என்ன கண்டுபிடிக்க வேணும்? எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், மரங்களை காக்க வேண்டும், காடுகளை ஜாகிரதையாக பாதுகாக்க வேண்டும், விலங்கினத்தை அழிக்கவே கூடாது, எந்த ஜீவராசிக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது, பெண்களை போற்றி பாதுகாத்து மதித்து நடக்க வேண்டும். ஆச்சாரியனிடத்தே, குருவினிடத்தே, நம் மாதா பிதாக்கள் பெற்றோர்களிடத்திலே அவ்வளவு பக்தியோடு இருக்க வேண்டும். இதெல்லாம் என்னைக்கோ பாரதத்தில் எழுதப்பட்டவை. அதன்படிக்கு இருக்க இருக்கத்தான் உலகத்திலேயே சாந்தி நிலவும். நல்ல நெய்யுண்ணோம், பாலுண்ணோம், நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம், மலரிட்டு நாமுடியோம், செய்யாதன செய்யோம். முன்னோர்கள் செய்யாததே அவர்கள் இதை செய்யணும்னு சொல்லியிருந்தா அதை செய்வோம், செய்யாதேன்னு சொல்லியிருந்தா செய்ய மாட்டோம். செய்யாதன செய்யோம். தீக்குறளை சென்றோதும். ஒருத்தரை பற்றி புறங்கூறுதலோ கோள் சொல்லுவதோ அவருடைய குற்றங்களை எடுத்து பேசுவதோ செய்யவே மாட்டோம். தீக்குறளை சென்றோதும், தவறுகள் பேசவே மாட்டோம். அதுவும் இருக்கிற இடத்துல இருந்தும் பேச மாட்டோம், போய் போயும் பேச மாட்டோம். சில பேருக்கு வம்பு பேசுவதில் ஆசை, வந்தவர்களிடத்துல பேசுறதோட நிறுத்த மாட்டார்கள். தாங்கள் வீடு வீடாக தேடி போவார்கள். தேடி போய் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து, உனக்கு இந்த விஷயம் தெரியுமோ? யாருக்கும் தெரியாது, உனக்கு மட்டும் இந்த ரகசியத்தை சொல்லுகிறேன்னு வம்பு பேச ஆரம்பிப்பார், வதந்தி பேச ஆரம்பிப்பார். நம்ம உடனே பதில் சொல்ல வேண்டியது, எல்லாருக்கும் தெரியும் அன்றைக்கு நானும் தெரிந்து கொள்ளுகிறேன், எனக்கு மட்டும் இன்னைக்கு நீ தனியா ரகசியம் சொல்லவே வேண்டாம், உடனே மறுத்து விடுங்கள், அதுதான் நல்லது. நமக்கு மட்டும் ரகசியம் தெரிஞ்சு என்ன செய்ய போகிறோம்? அந்த ரகசியம் நமக்கு பெருமான் அருள் எப்போது கிடைக்கும்? அது ஒண்ணுதான் ரகசியம்.
அது வேற யாரும் சொல்ல முடியாது. பெருமானுக்கும் நமக்கும் பிரத்யேகமா உள்ளக்கூடிய ஒரு கருத்து பரிமாற்றம். அதை தவிர எதை என்ன பண்ணா நாம் என்ன தெரிந்து கொள்ள போகிறோம்? அதனால் இந்த ரகசியங்களே இல்லை. பேசணும்னு சொன்னா தீக்குறளை சென்று ஓதோம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி தர்மம் செய்யணும். பகவானுக்காகவும் கோயில்களுக்கும் கொடுக்க வேண்டும், பக்தர்களுக்கும் கொடுக்க வேண்டும். யார் வாழ்க்கையில் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு உதவ வேண்டும். அதைத்தான் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி முடிந்தவரை தர வேண்டும். முடிந்தவரைங்கிறத ஆந்தனையும் ஆண்டாள் பாசுரம். அதை ரெண்டு ஸ்வரத்தில் சொல்லலாம். ஆந்தனையும் தர வேண்டும்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுன்னு அர்த்தம். ஆந்தனையும் தர வேண்டும்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுன்னு அர்த்தம். இந்த ஸ்வரத்தை மாத்தினாலே அது அதிகப்படியா குறைச்சலான்னு தெரிந்து விடவில்லையா? ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து. இது ரெண்டாவது பாசுரத்தில் நாம செய்ய வேண்டிய தர்ம காரியங்களை கூறினாள். அதே பதினேழாவது பாசுரத்தில் சொல்லும்போது வஸ்திரதானம், தீர்த்த தானம், அன்னதானம் மூணு தானம் செய்ய வேண்டும். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். நந்தகோபாலன் நிறைய தானம் பண்ணுவாராம். அம்பரமே வஸ்திரம், அம்பரம்னா உடுத்தி கொள்ளும் ஆடை. யாருக்கெல்லாம் ஆடை வேணுமோ கொடுக்க வேண்டும். தண்ணீரே குடிக்க தண்ணீர், தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுக்க ஆள் இல்லைன்னு சொல்லுவார்கள். அது இருக்கவே கூடாது. எல்லாருக்கும் தண்ணீர் கொடுக்கணும், எல்லாருக்கும் அன்னதான உணவு தானம் இருக்க வேண்டும். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் சகத்தினை அழித்திடுவோம்னு சொல்லவில்லையா? தனி மனுஷன் ஒருத்தனு கூட உணவில்லாமல் போகக்கூடாது. அன்னம் பகுகுர்வீத தைத்திரிய உபனிஷத்து சொல்லுகிறது. எல்லாம் நிறைய அன்னத்தை விளைக்கணும், நிறைய பேருக்கு கொடுக்கணும். அன்னத்தை நிந்திக்கவே கூடாது. சாப்பிட்ற சோறை எரியவே கூடாது. அது பேர்ல கோபத்தை காட்டவும் கூடாது. சாப்பிட ஆரம்பித்து சிலர் தட்டு போட்டு சாப்பிடலாம். பேச்சு வாக்கில் ஏதோ கோபம் வந்துவிடும், தட்டை விசிறி எறிந்தார், ரொம்ப தப்பு, செய்யவே கூடாது. அன்னம் என்ன பண்ணும்? அந்த அன்னம் கிடைக்காமல் எத்தனை பேர் உலகத்தில் தவிக்கிறார்கள். கோவில்களிலேயே கூட நிறைய பால், அதெல்லாம் யாருக்காக? அந்த பாலை பெருமானுடைய திருமேனியில பட்டுவிட்டு கொஞ்சம் சேர்ப்பார்கள். அதற்கப்புறம் அது பிரசாதமா எல்லாருக்கும் வழங்கப்பட வேண்டும். அப்படித்தான் பெரியவர்களுடைய நியமனமே உள்ளது. அதனாலே நாம செய்ய வேண்டியது இன்னென்னத்த அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா. நந்தகோபால் அப்படித்தான் தர்மம் பண்ணினார். நாம் அதை போல தர்மம் பண்ண வேண்டும். அது ஒன்றா. ஐந்தாவது பாசுரத்துல சொல்லும்போது பெருமான் விஷயத்துல நாம செய்ய வேண்டியது என்ன? வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழுது. மனம் மொழி மெய் என்கிற மூன்று கரணங்களினாலும் பகவானையே ஆசிரியிக்க வேண்டும். வாயினால் பாட வேண்டும், நாமங்களை பாட வேண்டும், மனத்தினால் சிந்திக்க வேண்டும். ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் நாமங்களை சொல்ல மாட்டோமா? அஞ்சு நிமிஷம் சொல்ல மாட்டோமா? அதுக்கு மேல மனதார உளமாற அவர் ஒரு ஐந்து நிமிஷம் அவருடைய திருவுருவத்தை தியானிக்க மாட்டோமா? வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழுது. கைகள் படைத்த பயனுக்கு ரெண்டு மலர்களை எடுத்து அர்ச்சிக்க மாட்டோமா? மூணும் செய்ய வேண்டும். இதுவும் நாம் செய்ய வேண்டியது. தான தர்மங்களை பற்றி சொன்னார்.
என்னென்ன போகப் பொருள்களெல்லாம் தவிர்க்க வேண்டும்னு கூறினாள். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழ வேண்டும். இதைத்தான் மனம் மொழி மெய் முக்கரணங்களினாலும் பெருமானிடத்தில் பக்தி செய்ய வேண்டும் என்றும் சொன்னாள். இப்படி பக்திமானாக, தொண்டர்களுக்கு உதவுபவனாக, பகவானுக்கே தொண்டு செய்பவனாக, நிறைய தான தர்மங்களில் ஈடுபடுபவனாக, மனம் மொழி மெய் ஆகியவற்றால் பெருமானை தியானிப்பவனாய் ஒருத்தொருத்தன் தனி மனிதன் அவனவன் தானித்தை செய்து கொண்டு வந்தால் என்ன நடக்கும்? அவனுக்கு மட்டும் நல்லதில்லை, அதனால நாடே வளர்ந்து விடும், நாட்டிலேயே செழிப்பு நிலைக்கும். அதைத்தான் மூணாவது பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், பகவன் நாமங்களை சொல்லி நாம நோன்பு ஒழுங்கா நோற்றோமானால், இந்த நோன்பு நோத்தல் மட்டுமல்ல தர்ம காரியங்கள் எல்லாத்தையும் ஒழுங்கா செய்து கொண்டு வந்தால் பெருமானுடைய உள்ளம் மகிழ்கிறது. நாம சொன்னபடிக்கு தொண்டன் கேட்டிருக்கான், இனிமே அவன் ஆசையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும்னு திருவுள்ளத்தில் கொள்வார். இத்தனைக்கும் அவருக்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாது. என்ன பெருமாளுக்கு என்ன பெருசா செஞ்சிட முடியும்? இல்லை புளியோதரை பண்ணலாம், பொங்கல் பண்ணலாம், பண்ணலாம். அவர் முன்னால் கொண்டு போய் வைப்போம், இதோ பகவானுடைய சன்னதி இருக்கிறது, நீ இத்தை சாப்பிட வேண்டும் அப்படின்னு அவருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டோம். ஒரே ஒரு பருக்கை எடுத்து அவர் உண்ண போகிறாரா? ஒரு பிடி எடுத்து வாயில் போட்டுக்கொள்ள போகிறாரா? அது கண்ணனாக அவதரித்த போது யார் என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டார். ராமனாக இருந்த போது சபரி கொடுத்த போது சாப்பிட்டார். இப்ப நம்ம வீட்டில் இருக்கிற பெருமான், அவர் உருவத்தில் இருக்கட்டும், சால கிராம மூர்த்தியா இருக்கட்டும், பட வடிவத்தில் இருக்கட்டும், ஒரு பிடி அன்னத்தை எடுத்து அவர் வாயில போட்டுக்க போறாரா? இல்லை. அதனாலதான் கண்டருள பண்ணுகிறோம்னு ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தில் சொல்லுவார்கள். பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணுவதனால் அமுது செய்தருள பண்ணுதல், கண்டருள பண்ணுதல். அவர் கொண்டு அருளுவதே இல்லை. கொண்டருளுதல்னா ரெண்டு பிடி எடுத்து வாயில போட்டுக்கொள்வது. கண்டருளுதல்னால் எத்தனை படி பிரசாதத்தை அவர் முன்னாடி கொண்டு போய் வைத்தாலும் கண்களால கட்டாட்சிக்கிறார், திரும்ப மொத்தத்தை நம்ம கொடுத்துடுறார், அவரா சாப்பிடுகிறார். ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார், அவர் கண்டருளும் போதே இவன் கொடுக்க மாட்டேங்கிறான், இதுக்கு மேல கொண்டு வேற அருள ஆரம்பித்தார், கொடுப்பனா நைவேத்தியத்துக்கு வருவனானே தெரியாது. அதனால என்ன பெருசா அவருக்கு செய்திட முடியும்? அவருக்கு தேவை குறைவு. மேலும் நாம கொடுப்பதால் அவர் திருப்திப்பட போவதில்லை, உலகமே அவரது. அவர்னு பேர் சொல்லி அவன் அடியார்களுக்கு தொண்டு செய்வதுதான் ஆண்டாளுக்கு கருத்தே. அதனால அவர் அடியார்களுக்கு நீங்காத செல்வம் நிறைய வேண்டும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்ய வேண்டும். மழை சரியாக பெய்ய வேண்டும். மாசத்துக்கு மூணு தரம் பெய்யணும். திங்கள் மும்மாறி பெய்ய வேண்டும். நல்லதெல்லாம் நடந்தா மட்டும் போராது, தீங்கின்றி தீங்கில்லாமல் பெய்ய வேண்டும். மழையில் என்ன தீங்கு வர முடியும்? அதிக மழை அல்லது பஞ்சம், அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி ரெண்டும் கூடாது. மிதமாக எவ்வளவு தூரம் நாடு பொறுக்குமோ அவ்வளவு மழை. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சன்னல் ஊடு கயலுகள, ஒரு இடத்துல கூட உணவுக்கு பஞ்சமே பற்றாக்குறையே வரக்கூடாது.
நம்ம பாரத தேசத்தில் நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்களா, நூத்தி நாற்பத்தஞ்சு கோடிக்கும் வேணும். உலகத்தில் எட்டு நூறா, எட்நூறு கோடிக்கும் வேணும். ஜீவராசிகள் பல பல கோடிகளா, அத்தனை கோடிக்கும் வேணும். நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பெரும் சென்னல் ஊடு கயிறுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே பூத்திருந்து சீர்த்த முலபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஒவ்வொரு பசுவும் கண்ணனை விட வசரமா இருக்கான். அதை போல ஒவ்வொரு வீட்டிலையும் பசு இருக்க வேண்டும். அந்த நாள்ல பார்த்தா கிராமங்களில் வாழ்க்கை எப்படி இருந்தது? நம் வீட்டிலேயே கிணறு, வெளியில தண்ணீருக்கு போக தேவையில்லை, வெளியிலேருந்து தண்ணீர் வரவும் தேவையில்லை. நம்ம வீட்டிலேயே பசுமாடு பால் கொடுக்க போகிறது, வெளியில தேடி போக வேண்டாம். சின்ன தோட்டம், காய்கறி போட்டு வைத்திருக்கிறோம், வெளியில் தேடி போக வேண்டாம். இதுல குறவே இல்லை. எவ்வளவு சுத்தி, எவ்வளவு தூரம் தூய்மையா இருந்திருப்போம். இப்படித்தானே ஒவ்வொரு வீடும் இருந்தது. தனித்தனி வீடு, தன்னிறைவு வாய்ந்த வீடுகளாக இருந்தோம். இன்னைக்கு அது இல்லவே இல்லை. பாரதம் தன்னிறைவுன்னு சொல்லுவோம்.